ஐயா அம்மா கொஞ்சம் இந்த அம்மா காய்கறி வேணும்னு சொன்ன என்னன்னு இப்படி யோசிக்கிறீங்க மேல கைப்பட்ட ஒண்ணும் இடாது வாங்க இறக்கி வைங்க என்ன அப்படி பாக்குறீங்க என்ன காய் வேணும்னு சொல்லுங்க அம்மா வந்துறோம் இங்க அந்த கண்ணெல்லாம் எலசாக்ர மாதிரி இருக்கா

கத்திரிக்காய் என்ன வில இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு தேவைப்படாதுமா அந்த வெண்டக்காய் ஒரு அரை கிலோ அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோ கூட சரிம்மா வேற என்ன வேணும் அப்புறம் இதுவும் கொஞ்சம் தூக்கி விடுங்கம்மா உம் உம் ஐய் கிளம்ப கத்திரிக்காய் வெண்டைக்காய் பாகக்காய் காய்மா காய் ரிப்போர்ட் உம் உம் என்னாச்சு இவருக்கு எப்பவுமே சிரிக்க மாட்டார் இவங்க எல்லாம் ஓரா சிரிக்கிறாரு என்ன நடக்குதுன்னு தெரியல என்ன ஆயிடுச்சு கசமச்சாவா நீ கீழே என்ன பண்ணிட்டு இருந்த பாத்தியா ஒண்ணும் தெரியாத மாதிரியா கேக்குறது

நடக்குது ஹலோ என்ன விஷயம் சொல்லு உடனே கிளம்பி வா எனக்கு வேலை இருக்கு அஞ்சலி எதுவும் பேசக்கூடாது உடனே கிளம்பி வரணும் அதெல்லாம் புரிஞ்சுக்க எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லல உடனே கிளம்பி வா பாரு ராகுல் நீ கார் சொல்லது எந்த வேலையா இருந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம் சீக்கிரமா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்

என்ன பண்றது நான் பார்க்க ஒரு மாதிரியா இருக்கேன் ஆனா இது வரைக்கும் யாரையுமே கரெக்ட் பண்ணதே கிடையாது ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலும் பாப்பா டேபிளுக்கு கீழே உட்காந்துகிட்டு அந்த பெரியவரை படாதவாறு படுத்தினதை நான் என் ரெண்டு கண்ணால பாத்தத மறந்துட்டாளா சரியா சொல்லுங்க ஐயோ பாசம் வராது சீக்கிரம் அவங்க உங்க டேபிள்ல போய் உட்காருங்க வேலை செய்யற மாதிரி கிடைப்பாங்க Good morning, sir. Good morning. <laughs> hmm.

நீங்க உள்ள இருக்கீங்கள போயிருந்தா வெளியில இருந்து போட்டுட்டாங்க அப்படியே தாப்பா போட்டது அண்ட் கெட் அவுட் ஓகே பஸ் அங்க உள்ள எங்க போற வெளியில வேண்டாம் மதுமதி ஏன் அங்கேயே நின்னிட்டே உள்ள வா வா மதுமதி இது கனவா இல்ல நனவnee இருக்கப் போற இல்ல பாஸ் இனிமே நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல என்னால் மட்டும் பொறுமையா இருக்க முடியாது மதுமதி உன் ஆசையை நீயே வாயை திறந்து கேட்பேன்னு பார்த்த இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது அதனால தான் இத்தனை நாளா என் மனசுல இருந்த விஷயத்தை இன்னைக்கு நான் போட்டு உடைக்கப் போறாய் डियर மதுமதி

very sincere person. நீ எப்போம் இந்த மாதிரிதா, நீ முதல்ல, family pack கொருத்து, six pack மாரி, என்ன? அதெல்லாம் ஒன்று வேணா, நான் இப்பு இந்தே வண்ணம் மடைக்கிறேன். சார் காப்பி? வேண்டாம் வேண்டா அம்மா. அவர் எங்கு full meal சாப்டதுக்கப் பிறோம் இங்கு காப்பி குடிப் பாரா, மக்கு. ஓ, அலையும் மட்டும் எனக்கு இருந்து இருந்தா. அப்போ, உனக்கு எல்லேன் ஒத்துக்கிறியா? சரி, அதலாம் எதுக்கு நீ காப்பி சாப்பிறியா?